ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெஞ்சத்தை கில்லாதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கௌதம் வந்து அவங்க பிளாக் டீ எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது அவங்க வந்து பால் எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. என்னது பால் எடுத்துக்கொண்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ மதுமிதா சொல்கிறாங்க, ஒருவேளை பிளாக் டீ வந்து தீந்து போயிருக்குமா இருக்கும், அதனால தான் பால் எடுத்துக்கொண்டு கொடுத்துருப்பாங்க அப்படிங்கும்போது நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் எடுத்துகிட்டு வரணும், அவங்களும் இஷ்டப்பட்டு இந்த மாதிரிலாம் கொண்டுட்டு வரக்கூடாது, அது எனக்கு ரொம்பவே பிடிக்காது அப்படிங்கிறாங்க. சரி உங்களுக்கு ஏதாவது பசிக்குதான்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு ஒன்றும் பசிக்கல அப்படின்னு சொல்லவும், இல்லை நான் ஏதாவது ஆர்டர் போடுது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கும்போது கேக் எல்லாத்தையுமே நானே சாப்பிட்டுட்டேன், சொல்ல போனாக்க எனக்கு கேக்கு ரொம்பவே பிடிக்கும், உங்களுக்கு கேக்கு வேணுமான்னு கேட்கும்போது இல்லைங்க எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு வேண்டாமா, எனக்கு ரொம்பவே சந்தோஷம், அதையும் நானே சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கேக்குமே வந்து கௌதமே சாப்பிட்டு முடிச்சிருந்தாங்க. இவர் என்ன கேக்கு இந்த அளவுக்கு சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து ஏதாவது சாப்பிடணுமா சொல்லுங்க அப்படிங்கும்போது இல்ல இல்ல எனக்கு ஒண்ணும் வேண்டாம், எனக்கு ஃப்ரூட்ஸ் இருக்கலாம் அதுவே போதும் அப்படிங்கிறாங்க. அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா வெளியே வராங்க, ஏதோ சத்தம் கேட்குதுன்னு. அங்க சந்தோஷம் அபர்ணாவும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. உட்காந்து அவங்க ரெண்டு பேரும் பிளாக் டீ குடிச்சிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே நல்லா இருக்கலாங்க அப்படின்னு சொல்லி அவங்க குடிச்சிட்டு இருக்கும்போது அப்போ வந்து அவங்க கௌதம் பார்த்துருந்தாங்க, என்னடா இன்னும் நீ வீட்டுக்கு போகலையே, அங்கே தான் இருக்கிறே அப்படிங்கும்போது ஆமாம்மா நான் அங்கே தான் இருந்துட்டு இருக்கிறேன், ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் நான் போனோம்னா நீ ஆஃபீஸில் ஏதாவது வேலை இருக்குன்னு சொல்லிட்டு பாதியிலே கிளம்பி போயிடுவேன், நீ போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இது என்னது பிளாக் டீ குடிச்சிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா உனக்கு கொண்டு வந்ததை தான் நாங்கள் வாங்கி குடிச்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இது நான் தானே கொண்டுட்டு வர சொன்னேன், நீ எதுக்காக குடிச்ச அப்படிங்கும்போது ஏன் நான் குடிக்க கூடாது அப்படிங்கிறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் நைட்ல பால் தான் குடிப்பாங்க, நீ என்ன பிளாக் டீ என்ன குடிச்சிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஏன் ஃபர்ஸ்ட் நைட்னா பால் தான் குடிக்கணுமா என்ன, பிளாக் டீ குடிக்கூடாதா என்ன, இது என்ன சட்டமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் பேசாம கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல நாங்க கிளம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லவும் சரி ரூமுக்குள்ள வாங்க, ஏன் வெளியே உட்காந்துருக்கீங்கன்னு சொல்லிக்கிட்டு கௌதம் பார்த்தோம்னா சந்தோஷையும் அபர்ணாவையும் ரூமுக்குள்ள கூட்டிட்டு வராங்க. ரூமுக்குள்ள வந்து மதுமிதா பாக்குறாங்க, என்ன இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகலையே அங்கே இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அதை தான் நானும் கேட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், இல்லம்மா நாங்கள் இங்கேருந்து கிளம்பி போனாக்கே அவன் வந்து பாதியிலே போயிடுவான், ஆஃபீஸுக்கு போறேன் அங்கே போறேன் இங்கே போறேன்ட்டு, அதனால தான் அங்கே இருந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு மதுமிதா வந்து சிரிக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து இங்க பார்த்தோம்னா அதித்தியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க அப்பாட்ட வந்து சொல்றாங்க, அக்கா இல்லாத வீடு ரொம்பவே வெறிச்சோடி இருக்கலாமா, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்காக அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டாமா, நீ சொல்றது சரிதான், அதுக்காக எத்தனை நாள் அவளை அந்த வீட்டிலேயே வச்சிருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. சொல்ல போனாக்கே அக்கா இருக்கும்போது எல்லா வேலையும் அவளே பார்த்துக்கிடுவா, எனக்கு அவ அக்கா கிடையாது ஒரு அம்மா மாதிரி, அவ இல்லாம இருக்கிறது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவங்க அப்பாவும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து இங்க வந்து ஆபீஸ் தான் காட்டுறாங்க. கௌதம் ஆபீஸை காட்டும் போது அங்க ஆபீசர் வந்து எல்லா ஃபைலையும் அவங்க செக் பண்ணி பாக்குறாங்க. அதுல எல்லாமே நிறைய குளறுபடிகள்லாம் நடந்திருக்கு. அப்ப அபிஷேக்கை கூப்பிடவும் அபிஷேக்கும் வராங்க. என்னன்னு சொல்லி கேட்கும்போது இதுல என்ன வச்சிருக்கிறீங்க, எல்லாமே வந்து போலியான டாக்குமெண்டா தான் இருந்துட்டு இருக்குது, எந்த ஃபைல்லையும் கணக்கு வழக்கு எதுவுமே ஒழுங்கா சரியில்லை, சொல்ல போனாக்கி கௌதம் மேல எங்களுக்கு மரியாதை இருக்கு, அந்த மரியாதை காப்பாற்றணும்னா இந்த மாதிரிக்கெல்லாம் இருந்துட்டு இருந்தா எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே கௌதம் வர சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அப்ப அபிஷேக் சொல்றாங்க, அவங்களை நீங்க ஃபர்ஸ்ட் நைட் அப்படிங்கிறாங்க.
ஆமாம், அவர் இன்னைக்கு இன்னைக்கு தான் கல்யாணம் ஆச்சுன்னு அவர் சொன்னார். அதனால தான் எதுவுமே செய்ய முடியாத நிலமையில நாங்கள் இருந்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நாள் தான் டைம் கொடுப்பேன், நாளைக்கு எல்லாமே எனக்கு கரெக்டாக வரணும் அப்படிங்கவும் அப்போ அபிஷேக் சொல்கிறாங்க, எனக்கு ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க சார், உங்களுக்கு வந்து எல்லா கணக்கு வழக்கும் சரியாக வரும், அதுக்கு நான் கேரண்டி அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அந்த ஆபீசர்களும் அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அப்போ அபிஷேக்கோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, என்னடா இப்போ பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு இப்போ இந்த கம்பெனியை வந்து சீல் வைக்கிறத பற்றி எனக்கு வந்து ஒரு கவலையும் கிடையாது. ஏன்னா எங்கள் அண்ணன் ஏற்கனவே கோடிக்கணக்கான சொத்துக்களை அவன் வச்சிருக்கிறான். அதனால இதில் சம்பாதிச்சு தான் அவனை சொத்துக்கு சேர்க்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஆனால் என்னன்னா இந்த கம்பெனியை மட்டும் சீல் வச்சுட்டாங்கன்னா நான் எந்த கம்பெனிக்கு போக முடியாத அளவுக்கு அவன் பண்ணிடுவான். அதுதான் நினைக்க வேண்டியதாக இருக்கு அப்படின்னு அபிஷேக் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கௌதமியும் மதுமிதாவை தான் காட்டுறாங்க. அப்போ சந்தோஷம் அபர்ணாவும் அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜீவா வந்து ஃபோன் பண்ணுறாங்க, என்னக்கா எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறியா, நல்லபடியாக கல்யாணம்னா முடிஞ்சுதான்னு சொல்லி அவங்க கேட்டு ஃபோன் பண்ணவோ, ஆமாடா எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கிறேன், நீ எப்படி இருக்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. மாயா எப்படி இருக்கிறா அப்படிங்கும்போது மாயா நல்லா இருக்காக்கா அப்படிங்கிறாங்க. மாயா வந்து அவன் அண்ணன் கிட்ட பேசணுமா, நீ கொஞ்சம் ஃபோனை கொடு அப்படிங்கவும் இந்த கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட ஃபோன் கொடுக்குறாங்க. அப்போ மாயா வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. நீ நல்லா இருக்கிறியா, நான் ஒரு பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது எனக்கு ஒரு பிரச்சனை இல்லைன்னு நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சிருந்தாங்க. அடுத்து மதுமிதா சொல்றாங்க, இப்போ ஜீவாவும் மாயாவும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க, அதுக்காக தானே நம்ம கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமான்னு கௌதமும் சொல்றாங்க. இந்த மாதிரி தான் அந்த கதையை எடுத்து அபிஷேக் வந்து ஃபைல் எல்லாம் நாளைக்கு வந்து எல்லாமே சரியா நான் கணக்கு காட்டுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கணக்கெல்லாம் சரியா காட்டுவாங்களா, அப்படி இல்லைன்னா கண்டிப்பா வந்து நான் வந்து ஆபீஸை நாங்கள் சீல் வச்சிருவோம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.